மாண்பு பேரவைத் தலைவரே அந்த மருத்துவமனையில் இருந்தவர்களுக்கு தண்ணீர் பாட்டில் கொடுத்ததை ஒரு அரசியலாக சொன்னார் மாண்பு எதிர்கட்சித் தலைவர் அந்த சம்பவம் நடந்த நள்ளிரவே மாண்பு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாங்கள் எல்லாம் அங்கே போய்விட்டோம் அந்த நேரத்தில் ஊரே பயந்து போய் கடையெல்லாம் மூடிவிட்டது அந்த நேரத்தில் எந்த கடையுமே இல்லை அங்க இருந்தவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை எனவே மாவட்ட கழக அலுவலகத்தில் இருந்த தண்ணீர் பாட்டிலை அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்க சொன்னார் இன்னும் சொல்லப்போனால் போனால் அந்த படுக்கையில் அங்கே இருந்தவர்களை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு பத்தாம் வகுப்பு குழந்தை அங்கே படுத்து அந்த குழந்தை வந்து மாயனூர் டோல்கேட்ல இருந்து எட்டு மணிக்கு வந்தோம் எட்டு மணி வந்ததிலிருந்து நான் தண்ணி குடிக்கல சாப்பிடல எட்டகே போல அங்கேதான் பத்தாம் வகுப்பு குழந்தை இரவு இரண்டு மணிக்கு செந்தில் பாலாஜி தான் நாங்கள் சாப்பிடவில்லை என்று உடனே எங்களுக்கு உணவு உணவு கொண்டு வந்து கொடுத்து சொல்லி நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னார் தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பதையும் உணவு கொடுப்பதையும் கூட அரசியலாக பேசுவது எதிர்கட்சி தலைவர் அடுத்ததாக மாண்பு எதிர்கட்சி தலைவர் ஒரு இடத்திற்கு அனுமதி கொடுக்கின்ற காவல்துறைக்கு முதலமைச்சர் தான் பொறுப்பு முதலமைச்சருக்கு பதில் சொல்ல வேண்டும் சொல்கிறார் ஒரு இடத்திற்கே பொறுப்பு கொடுப்பதற்கு முதலமைச்சர் பொறுப்பு என்றால் வெட்ட வெளியிலே வாகனத்தின் மீது உட்கார்ந்து நெஞ்சுக்கு நேராக துப்பாக்கி சுட்டாரில்லை தூத்துக்குடியில அதுக்கு அவர் முதலமைச்சராக இருந்த ஒரு கருப்பு அவருக்கு ஒரு நியாயம் முதலமைச்சருக்கு ஒரு நியாயமா